ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் எம்பி பலத்த கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது எச்சரிக்கை என்றுதான் குறிப்பிட வேண்டும். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கை கோட்பாடுகளுக்கு விதிவிலக்காக நடந்து கொள்ளும் வன்முறை கலாச்சாரத்திலிருந்து தோன்றிய நெதன்யாகு அரசாங்கம் ஜூன் 13, 2025 அன்று ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தது முற்றிலும் நியாயமற்ற மிகவும் கீழ்த்தரமான செயலாகும். இது ஈரானை ஸ்திரமற்ற தன்மைக்கு உள்ளாக்கவும் மத்திய கிழக்கு மற்றும் பரந்துபட்ட அந்த பிராந்தியத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தவும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒரு அப்பட்டமான முயற்சியாகும். இஸ்ரேலுக்கு முதுகெலும்பாக விளங்கும் அதற்கு ஆதரவான நாடுகளின் முழுமையான ஒத்துழைப்புடன் ஈவிரக்கமற்ற முறையில் செயற்படுத்தப்பட்ட இந்த கொடூரமான செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவ்வாறான அடர்ந்தேற்றத்திற்கும் ஆக்கிரமிப்பிற்கும் எதிராக தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான முழு உரிமையும் ஈரானுக்குண்டு. காசாவிலும் மேற்கு கரையிலும் கிழக்கு ஜெருசலத்திலும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டுவதற்கு பொறுப்பான நெதன்யாகு மற்றும் அவரது இனப்படுகொலை கும்பலின் கொடூரமான போக்கை இயல்பானதாக ஆக்கி அதனை கண்டுகொள்ளாது போல நடிந்து கொள்வது உலகளாவிய அமைதிக்கும் பாதுகாப்பிற்கு மிகவும் குந்தகமானதும் ஆபத்தானதுமாகும். ஈரானுக்கும் உலகின் எந்த நாட்டிற்கும் அணுசக்தியை அமைதியான முறையில் ஆராய்ந்து அறிந்து உரிய முறையில் கையாள்வதற்கான உரிமை உண்டு. ஈரான் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் ஒரு தரப்பாகும். மேலும் அது சர்வதேச அணுசக்தி அதிகார சபையின் பாதுகாப்பு வழிமுறைகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. எந்த காரணத்திற்காகவும் ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைக்கான நெறிமுறைகளை மீறி எந்தவொரு நாட்டுக்கும் மற்றொரு நாட்டிற்கு எதிராக ஒருதலைபட்சமாக எவ்வாறான யுத்த நடவடிக்கையையும் தன்னிச்சையாக மேற்கொள்வதற்கு அறவே அதிகாரமில்லை. முழு மத்திய கிழக்கையும் அணு ஆயுதங்கள் உட்பட்ட பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய பயங்கர ஆயுதங்கள் இல்லாத பிராந்தியமாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்றும் பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் நாங்கள் கோருகிறோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.